Tamil Nadu மின்சார வாரியம் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த வாரியத்தையும் விடவும் அதிகமான கடன் தொகை குமுலேட்டிவாக இது வரைக்கும் 1,62,000 கோடி வந்து அவங்க மக்களை வந்து நம்ப வச்சு ஏமாத்துனது வந்து இந்த EBBill. 2 மாதத்துக்கு ஒரு தடவை இருக்கிறத மாதம் ஒரு தடவை சொன்னாங்க, பண்ணவே இல்லை. ஆனால் அதுக்கு மாற்றாக என்ன செஞ்சாங்கன்னா, வெறும் கரண்ட்டு பில் விலையேற்றனால மட்டும் 41,513 கோடி ரூபாய் கிடைச்சி வெறும் 2,000 கோடி தான் கடன் குறைஞ்சிருக்கு. அப்போ இந்த காசெல்லாம் எங்கே போகுது? சற்றேறக்குறைய வெளியிருந்து நீங்கள் வாங்குற கரண்ட்டினுடைய விலை 2 வருஷத்தில் 49% அதிகமாக வாங்கியிருக்கீங்க. எந்த இடத்துலையுமே கவர்மெண்ட் வந்து இப்போ எல்லாருமே சொல்லுவாங்களே ஊழல் பண்ணுறாங்க ஊழல் பண்ணுறாங்க. எப்போ ஊழல் பண்ண முடியும்னா ஏதோ ஒரு பொருளை வாங்கும் போது தான் ஊழல் பண்ண முடியும். வருஷத்துக்கு 55,757 கோடி ரூபாய்க்கு நீங்கள் கரண்ட்டை வெளியிருந்து நீங்கள் வாங்குறீங்கன்னா அதில் கொஞ்சம் நெஞ்சமான ஊழலாக நடக்கும். போட்டி போட்டுக்கிட்டு விலையை குறைப்பாங்க, இதுக்கு தானே டெண்டரு. ஆனால் அந்த டைமில் என்ன நடக்குதுன்னா, அப்பயும் வந்து இவர் senthil balaji தான் அங்கே EB minister. இப்போ டாஸ்மாக்கில் என்னென்னலாம் பிரச்சனையோ அதை விட பிரச்சனை இல்லை EBயில். இந்த வெறும் 800 டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கினதுலேயே அவங்க குற்றச்சாட்டு 397 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்றாங்க. எவ்வளோ? காசிங்கிறவருக்கும் செந்தில் பாலாஜிக்கும் ஒரு பயங்கரமான ஒரு கனெக்ஷன் இருக்கக்கூடியது. காசி வந்து அவர் EBக்கு போறாரா இல்லையோ, senthil balaji வீட்டில் போயிட்டு அவர் ஆஃபீஸ் கூட அவர் கூட தான் இருப்பார், அவர் கூட தான் இருந்து எல்லா டெண்டரையும் இஷ்யூ பண்ணுவாங்க. அப்போ நாங்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒரு டெண்டர் வந்து டிப் ஆஃப் the iceberg.
வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் நந்தகுமார். வணக்கம் சார்.
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
சார், இப்போ போன ஆட்சிகளெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மின்சாரத்தினால ஆட்சி மாற்றமே எல்லாம் நடந்திருக்கு. மின்வெட்டு பிரச்சனை, அப்புறம் அதில் நடந்த ஊழல்கள், இந்த மாதிரி பிரச்சனைகளான ஆட்சி மாற்றம் நடக்க அளவுக்கான கள சூழ்நிலைகள்லாம் அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ சமீபமாக பார்த்தோம்னா 3 தடவைக்கு மேலே மின்சாரத்தெல்லாம் உயர்த்திருக்காங்க. 4வது தடவையும் மின்சாரத்துக்கான கட்டணத்தை உயர்த்துறதாகவும் சொன்னாங்க. ஆனால் அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, எங்களுக்கு வந்து நஷ்டமாக போயிட்டுருக்கு மின் வாரியம் அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனால் இதை வந்து நம்ம பொதுமக்கள் மேலே திணிக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அரசியல் விமர்சகராக இதில் என்ன கள நிலவரம், உண்மையிலே இவங்களுக்கு வந்து லாஸ் ஆகிருக்கா, எதனால இவங்க மின்சாரத்தினுடைய கட்டணத்தை ஏற்றுறாங்க, அப்புறம் இவங்க வந்து வாக்குறுதிகளையும் கொடுத்துருந்தாங்க, அந்த கட்டண வழிமுறைகளை வந்து நாங்கள் மாற்றுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ என்னதான் சார் கள நிலவரம் இதில்?
எலக்ட்ரிசிட்டியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒரு பெருந்தலைவலி தான் பொதுமக்களுக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி அதனால் முதல்ல இருந்த திமுக ஆட்சி வந்து அதனால் ஆட்சியே மாறிச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்ததுக்கப்புறம் அதீதமான ஒரு விலையேற்றம் வந்து நடந்திருக்கு கரண்ட் பில்லுக்கு. இப்போது சமீபத்தில் 2023-24க்கான எலக்ட்ரிசிட்டி போர்டினுடைய வரவு செலவு கணக்கை வந்து அவங்க வந்து ரெகுலேட்டரி கமிஷன்கிட்ட சப்மிட் பண்ணி அதில் இருந்தெல்லாம் ஃபைண்டிங்ஸ் வந்து அவங்க கவர்மெண்ட் சப்மிட் பண்ணுவாங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு பயங்கரமான ஒரு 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 பொதுமக்கள் இதை டேட்டாவை உள்ளார போய் பார்த்தா ஒரு அசைச்சு பார்க்குற அளவுக்கு அந்த சில விஷயங்கள் எல்லாம் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கி நம்மளுடைய தமிழ்நாடு மின்சார வாரியம் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த வாரியத்தையும் விடவும் அதிகமான கடன் தொகை குமுலேட்டிவாக இது வரைக்கும் 1,62,000 கோடி வந்து நம்மளுடைய எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கு இருக்குது, கடன் இருக்குது நமக்கு குமுலேட்டிவாக இது வரைக்கும் ஆண்டுங்க எல்லா கட்சி ஆண்டுகளையும் சேர்த்து இது வரைக்கும் இபிக்குன்னு இருக்கிற கடன்.
கடன் இருக்கு.
இது வந்து கடந்த 2020-21 அதிமுக அவங்களுடைய கடைசி வருஷம். ஸோ அப்போ அவங்க முடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய காலத்தில் நஷ்டம் வந்து அந்த டைமில் இருந்தது வந்து ஒரு 9,130 கோடி ரூபாய் வந்து லாஸில் இருந்துச்சு. இப்போ இந்த 2023-24க்கு உண்டான இந்த நிதி அவங்களுடைய ஃபினான்ஷியலில் பார்க்கும்போது ஒரு 2,200 கோடி குறைஞ்சிருக்கு. அதாவது வந்து 9,130 கோடியாக இருந்தது இன்னைக்கு தேதியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 6,920 கோடியாக 23-24க்கு, இன்னும் 24-25 வரல, 2023-24க்கு 6,920 கோடியாக குறைஞ்சிருக்கு. அப்போ மேலே பார்க்குறவங்களுக்கு என்ன தோணுன்னா, பரவாயில்லையே 2,200 கோடி ரூபாய் வந்து கடன் தொகை குறைஞ்சு தானே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் devil lies in the detail அப்படின்பாங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் செப்டம்பர் 22 ஒரு அதீதமான விலையேற்றத்தை வந்து கொண்டு வராங்க கரண்ட் பில் மேலே. ஆனால் அவங்க வாக்குறுதி கொடுத்தது என்ன, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா 2 மாதத்துக்கு ஒரு தடவை இன்றைக்கி வந்து கரண்ட் பில் கணக்கு போட்டுட்ருக்காங்க, அதனால் பொதுமக்களுக்கு வந்து அதீத நிதிச்சுமை ஏற்படுது, நாங்கள் கழகத்தினுடைய ஆட்சியை வந்தால் இந்த 2 மாதத்துக்கு ஒரு தடவை இருக்கிறதா மாதம் ஒரு தடவை குறைப்போம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. இது அனைத்து தரப்பு மக்கள்கிட்டையும் இது வந்து ஒரு பெரிய வாக்குறுதியாக பார்க்கப்பட்டது. ஏன்னா இன்றைக்கி எப்படி வந்து நமக்கு பெட்ரோல் டீசல் விலை வந்து டெய்லி போய் அடிக்கிறவங்களுக்கு அந்த வழி தெரியும், ஐயோ என்னடா இவ்வளோ காசு போதே, இவ்வளோ காசு போதே சம்பாதிக்கிற காசுன்னு. அந்த மாதிரி இந்த கரண்ட்டு பில் கட்டுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த 2 மாதத்துக்கு ஒரு தடவை இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சேமிப்புலேருந்து கரண்ட்டு பில் கட்டுறதை விட கரண்ட்டு பில் கட்டுறதுக்குன்னே கடனை வாங்கி கொண்டு போய் கட்டுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அதீதமான கரண்ட்டு பில்லை வந்து ஏற்றுனாங்க. அப்போ இந்த மாதிரி அவங்களுடைய வாக்குறுதி வந்து ஒரு சாமானிய மக்கள்கிட்ட ஒரு பெரிய வரவேற்பை பெற்று அதிகமான வாக்குகளை வாங்கினதில் திமுகவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இபியினுடைய அந்த தேர்தல் வாக்குறுதியும் ஒன்று. ஆனால் சொல்கிறது ஒன்று செய்யறது ஒன்றுங்கிறது எப்பயுமே வந்து இந்த டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட காலத்தில் அவங்க கொடுக்குற வாக்குறுதி எல்லாமே வந்து பெரிய அளவுக்கு மறுதளிச்சிட்டே இருக்காங்க. அதில் முக்கியமாக மக்களை வந்து நம்ப வச்சு ஏமாத்துனது வந்து இந்த EBBill. 2 மாதத்துக்கு ஒரு தடவை இருக்கிறத மாதம் ஒரு தடவை சொன்னாங்க, பண்ணவே இல்லை. ஆனால் அதுக்கு மாற்றாக என்ன செஞ்சாங்கன்னா கரண்ட் பில்லு அதிகமாக ஏற்றுனாங்க. இப்போ உதாரணத்துக்கு செப்டம்பர் மாதத்தில் அவங்க கரண்ட் ஏற்றுறாங்க. அதாவது இன்னும் உங்களுக்கு குறிப்பாக நான் சொல்லணுன்னா 21ஓட அதிமுக ஆட்சி முடிஞ்சது, 24 வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ஃபினான்ஷியல்ஸ் இருக்குது இந்த 2 வருஷத்துக்கு அவங்களுடைய முதல் 2 ஆண்டுகளுக்கு. அதில் பார்க்கும்போது கரண்ட் பில்லு எவ்வளோ சதவீதம் அதிகம் பண்ணியிருக்காங்க இப்போ நடப்பு அரசாங்கம்னா 51% அதிகம் பண்ணியிருக்காங்க. அப்போ மக்களுடைய தலையில் எவ்வளோ பெரிய சுமையை வச்சுருக்காங்க பாருங்கள். ஆனால் அவங்க சொல்லி வாங்கின வாக்கு என்ன, உங்களுடைய நிதிச்சுமையை நாங்கள் குறைப்போம், EB மேலே இருக்கக்கூடிய நிதிச்சுமையை குறைப்போம், 2 மாதத்துக்கு ஒரு தடவைங்கிறத மாதம் ஒரு தடவையாக குறைச்சிட்டு அதுலேயும் ஒவ்வொரு மாதத்துக்கும் 100 யூனிட் கரண்ட் பில்லெல்லாம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இந்த வாக்கை வாங்கிட்டு ஆட்சிக்கு வராங்க மே மாதத்தில். செப்டம்பர் மாதத்தில் 22, அடுத்த வருஷம் 21 வராங்க, 22 செப்டம்பர் மாதமே அடிச்சு தூக்குறாங்க EB ரேட்டை. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கனாக்கா அந்த செப்டம்பர்லேருந்து மார்ச், செப்டம்பர் 2022 மார்ச் 23 வரைக்கும் EBயினுடைய வருவாய் 23,863 கோடி அதிகரிக்குது.
ஓ, ஆனால் அதிகரிச்சிருக்கு, இருந்தாலும் இவங்க கூட்டியிருக்காங்க.
இது வந்து இந்த நான் சொல்றது அந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 3 இந்த 7 மாசத்துல அவங்களுடைய இந்த விலையேற்றத்தினால கிடைத்த அதிக வருவாய் எவ்வளோன்னா 23,863 கோடி. அதுல கரண்ட் பயன்பாடு அதிகமாச்சுனாலும் வருமானம் வரும் இல்லையா, அதுல ஒரு 20% வந்து கரண்ட் பயன்படுத்தினது அதிகமாகனால அதனால வந்த வரவு. ஆனால் இந்த விலையேற்றத்தினால வந்த வருமானம் எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா அந்த வருஷத்தில் 21-22 18,400 கோடி விலையேற்றத்தினால மட்டும்.
இது போக
நான் சொல்றது இந்த 2021-22 செப்டம்பர் 22 இருந்து மார்ச் 23 வரைக்கும். அப்போ அதுக்கு முந்தின வருஷம் 21-22 கிடைச்ச நஷ்டம் 9,130 கோடி. இந்த வருமானம் கரண்ட் பில் ஏத்துனால கிடைச்சது எவ்வளோ? 18,400 கோடி. அப்போ ஒரு சாமானிய மனுஷன் என்ன நினைப்பான், 18,400 கோடியில் 9,130 கோடி போக ஒரு சற்றேறக்குறைய 9,000 to 10,000 கோடி அரசாங்கத்துக்கு வருமானம் வந்திருக்கும் தானே நினைக்கணும். ஆனால் அந்த வருஷமே 2022-23 நம்மளுடைய நிகர நஷ்டம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 9,192.25 கோடி. அதாவது அதுக்கு முந்தின வருஷம் கிடைச்சதை விட 62.25 கோடி நஷ்டம் அதிகமாகுது, இவ்வளோ விலை ஏற்றியும்.
இது ஒன்று. மறுபடியும் 23-24லையும் விலையேற்றுறாங்க, 2.18% ஏற்றுறாங்க. ஆனால் அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த டொமஸ்டிக் மற்ற எல்லாத்துக்குமே வந்து அதிருப்தி அதிகமாக இருக்கிறனால கவர்மெண்ட் என்ன டிசைட் பண்ணுது, நம்ம வந்து சப்சிடைஸ் பண்ணிடலாம், பொதுமக்கள் அதை கட்ட வேண்டியதில்லை, எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கு நாங்கள் கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து நமக்கு அந்த 2.18% மக்கள் கிட்ட வரல, ஆனால் அரசாங்கம் வந்து அதை இபிக்கு கொடுக்கணும். அப்போ இபிக்கு ஏதாவது நஷ்டம் வருமா இதனால்? ஏன்னா அரசாங்கம் அதை சப்சிடைஸ் பண்ணிடுறாங்க. அப்போ இபிக்கு இந்த ஏற்ற வேண்டிய கரண்ட் பில் ஏற்றாம விட்டனால நயா பைசா இபிக்கு நஷ்டம் கிடையாது. ஆனால் அந்த ஆண்டினுடைய நிதிநிலை அறிக்கையில் பார்க்கும்போது, பட்ஜெட்டில் அவங்களுடைய சப்மிட் ஃபினான்ஷியல் ஷீட்ஸை பார்க்கும்போது 2023-24க்கான ஆண்டுக்கு அவங்களுடைய வருவாய் எவ்வளோனா, தமிழ்நாடு மின்வாரியத்தினுடைய வருவாய் 97,757 கோடி, சற்றேறக்குறைய 1 லட்சம் கோடிக்கு போயிருக்கு வருவாய். ஆனால் இதே வருவாய் 2021-22 எவ்வளோ இருந்துச்சுன்னா வெறும் 49,872 கோடி. அப்போது 96% இந்த 2 வருஷத்தில் 21-22 இருந்து 23-24க்கு வருவாய் 96% அதிகரிச்சிருக்கு. அப்போ கூடுதலாக எவ்வளோ கிடைச்சிருக்கு இந்த 2 வருஷத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா 47,885 கோடி கிடைச்சிருக்குது அடிஷ்னல் கூடுதல் வருவாயா. ஆனால் இதில் விலையேற்றம் சொன்ன பாருங்க, அந்த விலையேற்றதுனால மட்டும் மக்கள் தலையில், உங்கள் தலையிலும் என் தலையிலும் விலையேற்றுனதுனால மட்டும் அரசாங்கத்துக்கு எவ்வளோ வருவாயின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இபிக்கு எவ்வளோ வருவாய்னா 41,514 கோடி.
அதாவது அந்த 1 லட்சத்தை விட இது அதையும் அது வேற இது வேற. அப்போ
இல்லை, அந்த 1,97,750 கோடிங்கிறது மொத்த வருவாய். அந்த மொத்த வருவாயில் நீங்கள் 2020-21க்கான வருவாய் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 49,872 கோடி. அப்போ சற்று ஏறக்குறைய ஒரு 50,000 கோடியாக இருந்தது வந்து 1 லட்சம் கோடியாக 2 வருஷத்தில் வருவாய் அதிகமாயிருக்கு. அப்போ இந்த வருவாயில் விலையேற்றத்தினால மட்டும் மக்கள் மேலே வச்ச அந்த அதிக கட்டணத்தினால மட்டும் எவ்வளோ அரசாங்கத்துக்கு கிடைச்சிருக்குது, மின்வாரியத்துக்கு கிடைச்சிருக்குன்னா 41,514 கோடி இந்த கரண்ட் பில் ஏத்துனனால மட்டும் கிடைச்சிருக்குது.
அதிக கட்டணம்.
ஆனால் இதெல்லாம் லாபமாக வந்திருக்கணுமா இல்லையா? அப்போ அதுக்கு முந்தின வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா நான் முதல்ல என்ன சொன்னேன், 9,192 கோடி கடனாக இருந்துச்சுன்னு 22-23. அப்போது இந்த 23-24 ஒரு 41,514 கோடி விலையேற்றத்தினாலே வந்திருக்கும் போது அதை நீங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா சற்றேறக்குறைய 32,000 கோடி லாபம் காமிச்சிருக்கணும். ஆனால் இந்த 23-22க்கும் உண்டான நஷ்டம் தான் வந்திருக்குது. நிகர நஷ்டம் எவ்வளோன்னா வெறும் 6,920 கோடி. இந்த 23-24 6,920 குறைஞ்சிருக்குது. மேலோட்டமாக பார்த்தா 2,200 கோடி குறைஞ்சுதானே இருக்குங்களா. ஆனால் இதில் எவ்வளோ விலையேற்றம் நடந்திருக்கு.
வெறும் கரண்ட் பில் விலையேற்றனால மட்டும் 41,513 கோடி ரூபாய் கிடைச்சி வெறும் 2000 கோடி தான் கடன் குறைஞ்சிருக்கு. அப்போ இந்த காசெல்லாம் எங்கே போகுது?
அதை ஏன் இந்த நஷ்ட கணக்கு காமிச்சிட்டே இருக்கிறாங்க? அப்போ
அந்த இடத்துல தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து ரொம்ப கண்ணுங்கருத்துமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, நான் அதனால தான் அந்த சம்மரைஸ் பண்ணி சொன்னேன். உங்களுக்கு 51% கட்டணம் அதிகமாக இருக்குது, 96% வருவாய் அதிகமாக இருக்குது, ஆனால் நஷ்டம் வெறும் 2000 கோடி தான் குறைஞ்சிருக்குது. அப்போது இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நிதி மேலாண்மையும் அவங்களுடைய கரப்ஷன் ஊழல்கள் எல்லாம் இதில் எந்த அளவுக்கு இருக்குதுங்கிறத நம்ம போய் பார்க்க வேண்டிய சூழ்நிலை வருது. அடுத்தது இதில் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நம்மளுடைய கரண்ட்டு தேவை, அதாவது இப்போ என்னன்னு கேட்டிங்கனாக்கா 2021-22 8200 கோடி யூனிட் நமக்கு தேவைப்படுது. அதில் நம்ம உற்பத்தி பண்ணுற அளவு எவ்வளோ தெரியுங்களா? வெறும் 13% தான். தமிழ்நாடு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேஷன் கெப்பாசிட்டியை வச்சு நம்ம உற்பத்தி பண்ணுறது இந்த 8200 கோடியில் அப்போ உற்பத்தி பண்ணது வெறும் 13% தான் நம்மளால் உற்பத்தி பண்ண முடியுது. ஸோ அப்போ என்ன ஆகுதுனாக்கா, உங்களுக்கு நீங்கள் ஒரு 100% தேவையில்லை, ஒரு 87% நீங்கள் உற்பத்தி பண்ணி பற்றாக்குறைக்கு 13% வெளியிருந்து வாங்கினீங்கன்னா தகும், அது வந்து நியாயமான முறையாக இருக்கும். ஆனால் இங்கே உற்பத்தி திறனே நமக்கு எவ்வளோனா வெறும் 13%, 87% வந்து வெளியிருந்து வாங்குகிறோம். அடுத்தது இந்த 2023-24 ஆண்டுக்கு நமக்கு தேவைப்பட்ட கரண்ட்டினுடைய யூனிட்டு 9,338 கோடி யூனிட். அதில் நம்ம உற்பத்தி பண்ணினது எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா வெறும் 11% தான் நம்ம உற்பத்தி பண்ணுறோம். சற்றேறக்குறைய 89% கரண்ட்டு வெளியிருந்து வாங்குகிறோம். யாருக்கிட்ட இருந்து? தனியார்கிட்ட இருந்தும் மத்திய பகிர்வில் இருந்தும் நம்ம வாங்குகிறோம். அப்போது நம்மளுடைய கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு இந்த 2023-24 மொத்தமான இதில் வியாபாரம் வந்து 97,757 கோடி. அதில் நம்ம வெளியே வாங்கினது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 55,757 கோடி ரூபாய்க்கு நம்ம கரண்ட்டை வெளியிருந்து வாங்கியிருக்கோம். இப்போ இங்கே அரசாங்கத்தில் இது நடந்து இவ்வளோ ஊழல் அட்டூழியல் நடக்கும்போது இந்த ஊழலுக்கும் சேர்ந்து நம்ம காசு கொடுக்க வேண்டியதாக இருக்குது, இவங்களுடைய இன்னெஃபிஷியன்ஸுக்கும் சேர்ந்து நம்ம காசு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இவங்க வாங்குறது 2021-22 வெளியிருந்து வாங்கின கரண்ட்டினுடைய விலை 4000 ரூபாய் யூனிட்டுக்கு வாங்குறாங்க, 10லேருந்து வெளியிருந்து வாங்குறது. ஆனால் இதே 23-24 இவங்க வாங்கின விலை 6 ரூபாய் 72 காசு. சற்றேறக்குறைய வெளியிருந்து நீங்கள் வாங்குற கரண்ட்டினுடைய விலை 2 வருஷத்தில் 49% அதிகமாக வாங்கியிருக்கீங்க, விலை அதிகமாக கொடுத்து வாங்கியிருக்கீங்க. இந்த 2 வருஷத்தில் விலையேற்றம் நடந்திருக்கு. அப்போது ஒரு கவர்மெண்ட்டு எந்த இடத்துலையுமே கவர்மெண்ட் வந்து இப்போ எல்லாருமே சொல்லுவாங்களே ஊழல் பண்ணுறாங்க ஊழல் பண்ணுறாங்க. எப்போ ஊழல் பண்ண முடியும்னா ஏதோ ஒரு பொருளை வாங்கும் போது தான் ஊழல் பண்ண முடியும். இப்போ இந்த டாஸ்மாக்கில் கூட ஊழல் என்ன சொல்கிறாங்க, இந்த பாட்டிலிங் கம்பெனியில் சொல்லி காஸ்ட்டை அதிகமாக காமிச்சு அதுக்கு விலையை அதிகமாக வச்சு டிஸ்டிலரிஸ்க்கு விற்றுட்டு டிஸ்டிலரிஸ் அந்த காசை வந்து கிக் பேக் கொடுத்ததா தான் அங்கே வந்து இடி சொல்கிறாங்க. அப்போ இல்லாத ஒரு பொருளை இல்லாத ஒரு விலையேற்றத்தை ஏற்ற வச்சு அதை மூலியமாக காசை வாங்கி அந்த காசை திருப்பி வந்து ஊழல் பணமாக பயன்படுத்துறது. அப்போ இந்த இடத்துல வருஷத்துக்கு 55,757 கோடி ரூபாய்க்கு நீங்கள் கரண்ட்டை வெளியிருந்து நீங்கள் வாங்குறீங்கன்னா அதில் கொஞ்சம் நெஞ்சமான ஊழலாக நடக்கும். விலையேற்றம் 2 வருஷத்தில் 49% வந்து விலையேற்றம் ஏறி இருக்கு நாங்கள் வாங்குற கரண்ட்டினுடைய ரேட்டு
எல்லாமே டபுள் மடங்காக இருக்குது இல்லை?
டபுள் மடங்கு. அப்போது இந்த இடத்துல என்ன நம்ம பார்க்குறோம்னா, இது வந்து தனியாருக்கு மட்டும் போச்சுன்னா அவன் கொடுக்குற கரண்ட்டுக்கு தான் காசை கொடுக்கணும். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், இவங்க பண்ணுற ஊழலுக்கும் சேர்ந்து காசை கொடுக்குறோம், இன்னெஃபிஷியன்சிக்கும் சேர்ந்து காசை கொடுக்குறோம். அதாவது வந்து இப்போ ஒருத்தர் 2 கடை வச்சிருக்கீங்க, ஒரு கடையில் இருக்கிற நல்லா வியாபாரம் பண்ணுறாரு, அதே தக்காளி பழத்தை அவர் எனக்கு 10 ரூபா கொடுக்குறாரு. இன்னொருத்தர் வந்து சரியா இல்லை, ஆனால் அதே தக்காளி பழத்தை அவர் 15 ரூபாய்க்கு கொடுக்குறாரு. தக்காளி பழம் ஒன்று தான், ஆனால் இவருடைய மேனேஜ்மெண்ட் நல்லா இருக்குது, அவருடைய மேனேஜ்மெண்ட் நல்லா இல்லை. நீங்கள் ஒரு தக்காளி பழம் வாங்க போகிறவர் யார்கிட்ட போய் வாங்குவீங்க? தரம் எல்லாம் ஒன்று தான் வச்சுக்கோங்க. 15 ரூபாய்க்கு விற்கிறவங்கிட்ட வாங்குவீங்களா, 10 ரூபாய் விற்கிறவங்கிட்ட வாங்குவீங்களா? நீங்கள் ஒரு வாடிக்கையாளரா? வாடிக்கையாளருடைய நோக்கம் என்ன? நான் கொடுக்குற பணத்துக்கு பொருள் தரமாக கிடைக்கணும், அதே மாதிரி நியாயமான விலையில் எங்கே கிடைக்குன்னு பார்ப்பீங்க. இப்போ இதில் இன்னொன்று வந்து ஒரு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய தகவல் என்னன்னா, நான் சொன்னேன் நம்மளுடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வச்சு நம்ம உற்பத்தி பண்ணக்கூடிய கரண்ட்டினுடைய அளவு ரொம்ப சொற்பந்தான். 13-11% தான் பண்ணுறோம். மீதி வந்து 87-88% நம்ம வெளியிருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இதில் என்ன பண்ணுறாங்கன்னா 2021-22 நம்ம ஆளுங்க வந்து 2552 கோடி யூனிட்டு ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதுக்கான செலவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 14,061 கோடி. அப்போ நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் வந்து 5 ரூபா 50 காசுக்கு நம்ம ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறோம் தமிழ்நாட்டில். இவங்க என்ன சொல்கிறாங்க, ஆஹா நமக்கு தான் உற்பத்தி பத்தலையே, அதனால் நம்ம உற்பத்தி அதிகம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு 2023-24 இவங்க உற்பத்தி பண்ண யூனிட்டு 3111 கோடி யூனிட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதாவது என்னன்னா சற்றேறக்குறைய ஒரு 21% கரண்ட்டை வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணியிருக்காங்க. 2552 கோடியிலிருந்து 3111 கோடி யூனிட்டுங்கிறது 21% அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த 21% அதிகமாக உற்பத்தி பண்ணுறதுக்கு நம்ம பண்ணின செலவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 24,920 கோடி ரூபாய். அதாவது நம்ம அதிகமாக உற்பத்தி பண்ணால் கரண்ட்டினுடைய உற்பத்தி செலவு குறையணுமா அதிகமாகணுமா?
அதிகமாக உற்பத்தி பண்ணும்போது
குறையணும். ஆனால் இங்கே 21% அதிகமாக கரண்ட்டை உற்பத்தி பண்ணுறாங்க. ஆனால் காசு யூனிட்டு 5-6 ரூபாயின்னு இருந்த யூனிட்டு 8 ரூபாய் ஒரு காசுக்கு உற்பத்தி பண்ணுறாங்க. அப்போது இதில் எவ்வளோ ஆகுது உங்களுக்கு? சற்றேறக்குறைய 77% காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகுது. நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறது 21% கரண்ட் அதிகமாக, அந்த 21% நீங்கள் அதிகம் பண்ணுறதுக்கு உங்களுடைய காஸ்ட் இன்க்ரீஸ் ஆனது எவ்வளோ? 77%. எங்கேயாவது வந்து இது வந்து ஒரு அடிப்படை ஒரு வியாபார நுணுக்கங்களோ இல்லை வந்து ஒரு அடிப்படை பொருளாதார அறிவு தெரிஞ்சவங்கனாலே இதை ஏற்றுக்க முடியுமா?
21% ப்ரொடக்ஷன் பண்ண போகிறோம், ஆனால் 77% காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகணுமா? யாராவது இதை பண்ண முடியுமா? அப்போ இதில் நிறையா ஓட்டைகள் இருக்குது. இதெல்லாம் நமக்கு கரண்ட் பில்லை வந்து நாங்கள் சீப்பாக கொடுக்குறோம், அதனால் வந்த நஷ்டம்னு இல்லை. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா,
இல்லை, அதான் அவங்க அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ மூலப்பொருட்கள் வாங்கினதுல எங்களுக்கு வந்து காஸ்ட் அதிகமாச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ உற்பத்தி பண்ணுறதுக்கு.
நான் அதை தான் சொல்ல வரேன். இப்போது இந்த மூலப்பொருள்கள் நீங்கள் வாங்குறீங்கன்னா ஒரு 10 கிலோ தயாரிக்கிறவங்களுடைய உற்பத்தி செலவு கம்மியாக இருக்குமா? ஒரு 100 கிலோவில் தயாரிக்கிறவங்களுடைய உற்பத்தி செலவு கம்மியாக இருக்குமா? அதிகமாக உற்பத்தி பண்ண பண்ண செலவு குறையணுமா அதிகமாகணுமா? குறையணும். ஆனால் இங்கே 21% நீங்கள் உற்பத்தியை 2 வருஷத்தில் அதிகம் பண்ணியிருக்கீங்க, காஸ்ட்டு 77% அதிகமாக இருக்குது. அப்போ எங்கே இருக்குது எஃபிஷியன்சி இங்கே? அப்போ நிறைய லீக்கேஜ். இந்த தங்க நகை வாங்கும்போது தான் சொல்லுவாங்க பாருங்கள், செய்கூலி சேதாரம்னு. இந்த இடத்துல ஏகப்பட்ட செய்கூலி சேதாரங்களெல்லாம் வெளியே போயிருக்குது. இதை வந்து அறப்போர் இயக்கத்திலிருந்து அவங்க வந்து ஒரு இஷ்யூவை வெளியே கொண்டு வராங்க. ஜெயராமன் அவர்கள் வந்து வெளியே கொண்டு வராங்க. 2000 இவங்க ஆட்சிக்கு, திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் 2 வருஷம் கழித்து அவங்க ஒரு 45,000 டிஸ்ட்ரிபியூஷன் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் வந்து வாங்குறாங்க. அதில் வந்து ஒரு சங்க் வந்து ஒரு 800 டிரான்ஸ்ஃபார்மர் வாங்குறத வந்து அவங்க பிடிக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இப்போ ஒரு டெண்டர்னு போடுறதே வந்து எதுக்காக டெண்டர் கேட்பாங்க கவர்மெண்ட்டில்? இல்லை யாராவது ஒரு டெண்டர் நாங்கள் விடுறோங்கும் போது எதுக்காக டெண்டர் விடுவாங்க?
யார் கம்மியாக பொருள் கொடுக்குறாங்களோ, தரமாக கொடுக்குறாங்களோ அவங்ககிட்ட வாங்குறது.
அப்போ வந்து இன்றைக்கி வந்து அதிகமான நம்ம வாங்க போகிறோம், அப்போ வந்து நம்மளுடைய பிஸ்னஸ் பெருசு, அப்போ நம்ம டெண்டராக விடும்போது எல்லாருமே வருவாங்க, அதிகமான வியாபாரம் கிடைக்கிறனால எல்லாருமே அவங்களுடைய லாபத்தை குறைச்சிக்கிட்டு போட்டி போட்டுக்கிட்டு விலையை குறைப்பாங்க. இதுக்கு தானே டெண்டரு. ஆனால் அந்த டைமில் என்ன நடக்குதுன்னா, அப்பயும் வந்து இவர் senthil balaji தான் அங்கே இபி மினிஸ்டர். இப்போ டாஸ்மாக்கில் என்னென்னலாம் பிரச்சனையோ அதை விட பிரச்சனையில் இபியில் இருக்குதோன்னு நான் பார்க்குறேன்.
எங்கே போனாலும் பிரச்சனை தான் போல.
ஆமாம், அப்போது இதில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த டைமில் ஒரு 800 டிரான்ஸ்ஃபார்ம் வாங்குறதுக்கு 26 டெண்டர் கோட் பண்ணுறாங்க. 26 பேர் டெண்டராக கோட் பண்ணுறாங்க. அப்போ 26 பேர் டெண்டர் கோட் பண்ணும்போது விலை ஏற்றி தான் இறங்கி தானே இருக்கணும். ஆனால் இதில் என்ன ஒரு பெரிய அதிசயம், உலகமாக அதிசயம்னா, அத்தனை டெண்டரர்ஸும் ஒரே விலையை கோட் பண்ணுறாங்க. அதாவது அவங்க ஒரு ரூபாய் முன்ன பின்ன இல்லை, 13,72,930 ரூபா அத்தனை டெண்டரும் கோட் பண்ணது இதே விலை.
கொஞ்சம் கூட முன்ன பின்ன இல்லை.
அப்போ இது எவ்வளோ பெரிய ஒரு கூட்டு சதி இல்லையா இது? அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு நெகோசியேஷன் பண்ணுற மாதிரி. ஏன்னா கவர்மெண்ட் நீங்கள் கொடுத்த வேலைக்கே வாங்க மாட்டோம், நாங்கள் கோட் பண்ணதை விடையே நாங்கள் வந்து நெகோஷியேட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே சும்மா ஒரு ஜால்ஜாப்பாக பேசி 12,49,800 ரூபாய்க்கு வாங்குறாங்க. அதில் வந்து ஒரு 16 டெண்டருக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் 50 50 டிரான்ஸ்ஃபார்மர், 800 டிரான்ஸ்ஃபார்மர் வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க. இதுதான் நடந்தது. இதுதான் வந்து அவங்க வந்து அறப்போர் ஜெயராமன் அவர்கள் வந்து இதை வெளியே கொண்டு வரார். முதல்ல எப்படி எல்லாரும் வந்து ஒரே ப்ரைஸ் கோட் பண்ண முடியும்? அப்போ இதே வந்து ஒரு பெரிய கொல்யூஷன், ஒரு கூட்டு சதி. ரெண்டாவது, அவங்க வந்து ராஜஸ்தானில் அதே டைமில், ஏன்னா நீங்கள் ஒரு டெண்டர் கோட் பண்ணும்போதே உங்களுக்கு எந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர் வேணும்னு ஸ்பெக்கு கொடுப்பீங்க. அவங்க ஸ்பெக்கு கொடுத்தது என்னன்னா 500 kVA அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்போ இந்த மாதிரிலாம் வந்து இப்படி ஒரு ப்ரைஸை கொடுத்து நீங்கள் இந்த அளவுக்கு வாங்கியிருக்கிறீங்க. ஆனால் அதே நேரத்தில் வந்து ராஜஸ்தான் அவங்க இதே 500 kVA வந்து எந்த ரேட்டுக்கு வாங்கியிருக்காங்கன்னா 7,87,311 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. நம்ம வாங்கினது எவ்வளோ? 12,49,800 ரூபா அவங்க வாங்கினதை அப்படியே. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4,70,000 ரூபாய்க்கு மேலே ஒரு டிரான்ஸ்ஃபார்மருக்கு கூடுதலாக வாங்கியிருக்கிறோம்.
அதே கம்பெனி அப்படியா?
500 kVA இது. அப்போ அரசாங்கம் இதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு விளக்கம் என்ன கொடுக்குறாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் வாங்கினது வந்து 500 kVA நாங்கள் வாங்கியிருக்கிறோம், அது வேறு ஏதோ கேவிஏவாக இருக்கலாம், அதே மாதிரி வந்து இது மெயின்டெனன்ஸு, ஸ்பேர்ஸு இதெல்லாம் லொட்டு லொஸ்குன்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காப்பர் காயில் இருக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கியிருக்கோம், நீங்கள் சொல்கிறது வந்து ஏதோ அலுமினியம் ஃபாயிலாக இருக்கும் அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. திருப்பி அறப்போர் இயக்கம் வந்து இது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க, இல்லை இது எல்லாமே நீங்கள் சொல்லக்கூடிய அதே 500 kVA, நீங்கள் சொல்லக்கூடிய அதே காப்பர் காயில் போட்ட டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் தான். எந்த இடத்துலையுமே நீங்கள் வாங்கின ஸ்பெக்குக்கும் ராஜஸ்தான் வாங்கின ஸ்பெக்குக்கும் வித்தியாசமே இல்லை. இந்த வெறும் 800 டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கினதுலேயே அவங்க குற்றச்சாட்டு 397 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்றாங்க. எவ்வளோ? 800 டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கினதுல. அப்போ அவங்க வாங்கினது 45,000 டிரான்ஸ்ஃபார்மர்ஸ். அப்போ எவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்கும்னு பாருங்க. அப்போ இதில் இன்னொன்று என்ன சொல்லப்படுதுன்னா, காசின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் கண்ட்ரோலர் ஆஃப் TNEB இருந்தார். அதிமுக ஆட்சியிலையும் அவர் தான் இருந்தார். ஆனால் அப்போ இருக்கும்போது அதிமுக ஆட்சியில் வந்து இவர் வந்து பொதுநலனுக்கு எதிராக இருக்காருன்னு சொல்லிட்டு அவரை சஸ்பெண்ட் பண்ணாங்க. இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, ராஜேஷ் லக்கானிங்கிறவர் வந்து சேர்மன் அண்ட் டைரக்டராக TNEBக்கு வராது. டிஎம்கே ஜெயிச்சதுக்கப்புறம் துறை அமைச்சராக senthil balaji வராரு, ராஜேஷ் லக்கானி வந்து சேர்மனாக வராரு. இது வந்ததுக்கப்புறம் எந்த விதமான விசாரணையோ லீகல் ப்ரொசீடிங்ஸோ எதுவுமே இல்லாமல் இந்த காசி அதிமுக ஆட்சியில் வந்து கட்டாயமாக நீங்கள் அடிச்ச ஆணி போதுன்னு சொல்லி வெளியே அனுப்பிச்சாங்க பாருங்க, அதே காசியை திருப்பி ஃபினான்ஷியல் கண்ட்ரோலராக கொண்டு வராங்க உள்ளார TNEBக்குள்ளார.
senthil balaji.
ஆமாம், இதில் தான் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த காசிங்கிறவருக்கும் செந்தில் பாலாஜிக்கும் ஒரு பயங்கரமான ஒரு கனெக்ஷன் இருக்கக்கூடியது. காசி வந்து அவர் ஈபிக்கு போகிறாரா இல்லையோ, senthil balaji வீட்டில் போயிட்டு அவர் ஆஃபீஸ் கூட அவர் கூட தான் இருப்பார், அவர் கூட தான் இருந்து எல்லா டெண்டரையும் இஷ்யூ பண்ணுவாங்க. அப்போ நாங்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒரு டெண்டர் வந்து டிப் ஆஃப் the iceberg. இது வந்து நுனி தான் நாங்கள் சொல்லியிருக்குது. இதுக்கு மேலே ஏகப்பட்ட ஊழல்கள் இதில் வந்து இருக்கு. அப்போது இது வந்து பாருங்களேன் எந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு ஊழல்கள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. அப்போ இந்த ஊழலுக்கும் சேர்த்து நம்ம காசு கொடுக்க வேண்டியதாக இருக்கு.
அவங்க ஆனால் நிறைய அணில் ப்ராப்ளத்தினால நாங்கள் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா
இப்போ புரியுதா எங்கெங்கெல்லாம் அணில் உட்கார்ந்து இருக்குதுன்னு? அணில் எங்கே எந்தெந்த அணில்னு தான் நான் இப்போ சொன்னேனே உங்களுக்கு. அப்போது இது வந்து ஒரு நமக்கும் என்ன, நம்ம வந்து ஒரு ஒரு பயன்படுத்தக்கூடியதுக்கு ஒரு நீங்கள் நஷ்டத்தில் ஈபியில் விற்க வேண்டாம், நியாயமான விலைக்கு நம்ம கொடுக்கறது இருக்கும். ஆனால் இங்கே நடக்கக்கூடிய ஊழலுக்கும் சேர்ந்து நம்ம காசு கொடுக்கணுமா? அப்போ 41,000 சில்லற கோடி ரூபாய் விலையேற்றத்தின் மூலியமா மட்டும் உங்களுக்கு கிடைச்சிருக்குது.
உங்களுடைய கருத்துக்களை ரொம்ப தெளிவாக மின்சாரத்துறையில் இருக்கிற ஊழலை பற்றி ரொம்ப தெளிவாக கருத்துக்களை எடுத்து வச்சதுக்கு, அதுவும் டேட்டாவோடு எடுத்து வச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஃபெலிக்ஸ்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.